நிறைய ஹேர் டை நான் அப்ளை பண்ணிட்டேங்க. எனக்கு எந்த ஹேர் டையுமே ரிசல்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லைங்க, நான் ஹேர் டை அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி என்னுடைய முடி எல்லாமே டோட்டலாக வெள்ளையாக மாறிடுச்சு. என்னையால் ஒன்றுமே பண்ண முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இன்ஸ்டண்ட்டாக உங்கள் முடியை வந்து நல்லா கருகருன்னு இந்த மாதிரி மாற்றி கொடுக்குங்க. ஒரு டைம்லேயே இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ண கூட தேவையில்லை. நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் விட்டுறலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா கோம்பு போட்டு சீவிக்கலாம். சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். இப்போ வந்து நம்ம இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துருக்கிறது என்னென்னா கற்பூரவள்ளி இலைகள் தான் எடுத்திருக்கோம். முக்கியமாக இந்த ஹேர் டைக்கு வந்து ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட்னா எடுத்துக்கிட்டால் இந்த கற்பூரவள்ளி இலைகள் தான். இந்த கற்பூரவள்ளி இலைகள் வந்து உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எனக்கு ஒன்றும் சொல்கிற மாதிரி பெரிய அளவில் முடியெல்லாம் கிடையாது, கொஞ்சோண்டு முடி தான் இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் அளவில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை தான் சேர்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. அது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. நான் வந்து சம்பா கருவேப்பிலை தான் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பொருளும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கற்பூரவள்ளி இலைகளை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிள்ளி கிள்ளி உள்ளே போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்பட்டு ஜூஸ் நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா செம்பருத்தி பூ தான் ஆட் பண்ண போகிறோங்க. எனக்கு வந்து எங்கள் வீட்லேயே கிடைக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷான பூ கொஞ்சம் இருக்குது, பழைய பூவும் கொஞ்சம் இருக்குது. ஃப்ரெஷ்ஷான பூவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். காம்புகள்லாம் கிள்ளிட்டு நடுப்பகுதியும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பூவோட கொஞ்சம் பழைய பூவும் இருக்குது, நேற்று பூவும் இருந்துச்சு, அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பூ கிடச்சிதுன்னா எடுத்து சேர்த்து வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நல்ல வெயிலில் கூட காய வச்சு நல்லா பொடி பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லா பூவையும் ஆட் பண்ணிட்டோம். குறைஞ்சது ஒரு பத்து பூ அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி பூவே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து பீட்ரூட் எடுத்திருக்கேன். இந்த பீட்ரூட் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். நமக்கு இவ்வளோ பெரிய பீட்ரூட் நமக்கு தேவையில்லை. இதில் பாதி அளவு மட்டும் நம்ம துருவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணால் நீங்கள் கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். என்ன துருவி நம்ம எடுத்தோம்னா அரைபடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறது. பாருங்கள், பாதி அளவு தான் எடுத்திருக்கேன் நான்.
இப்போ நம்ம துருவன பீட்ரூட்டை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் வந்து தண்ணி சேர்த்து நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நமக்கு நைஸாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு நைஸாக அரைப்பட்டு வரணும். நம்ம வடிகட்ட போகிறதில்ல, அதனால் இப்படியே தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நாம் அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை வந்து ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் உங்களுக்கு அரைச்சி எடுக்கும் பொழுது. ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு அரைப்பட்டு வந்திருக்கு. கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இல்லை, அந்த அளவுக்கு நான் நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வடிகட்டிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லா அரைப்பட்டுருச்சு, அதனால் வடிகட்டலை. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம எல்லாத்தையும் கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது கண்டிப்பாக இரும்பு கடாயை யூஸ் பண்ணுங்கள். வேறு எதுலேயுமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணாதீங்க, ரிசல்ட்டே கிடைக்காது நமக்கு. இப்போ நான் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் கழுவி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றி அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ நாம் ஊற்றின ஜூஸ் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஹீட் ஆகட்டும். நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் நல்லா. அடுத்து இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா காஃபி பவுடர் தான் சேர்க்க போகிறோம். எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. ஐயோ, இப்போ நம்ம சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கலர் பாருங்கள், அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்ல ஒரு டார்க் கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கொதி வரட்டும். அப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அடுத்து நாம் இதில் ஒரு முக்கியமான ஒரு பொடி சேர்க்க போகிறோம். அது என்னென்னா கடுக்காய் பொடி. அந்த பொடியை தான் இதில் ஆட் பண்ணுறாங்க. கடுக்காய் பொடி ரொம்பவுமே ஹேருக்கு நல்லது, நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். அதாவது ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா ஹேரை வந்து நல்லா கருகருகருன்னு வளர வைக்கிறதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. கட்டிகள் இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும் பாருங்கள். கடைசியில் நல்ல கருப்பு கலரில் வந்துடும். நல்லா சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஹேர் டை எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுவீங்களோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து நல்லா சுண்டி வரும். சுண்ட சுண்ட உங்களுக்கு கலரும் சேஞ்ச் ஆகி வந்துடும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ஒரு சில ஹேர் டை எங்களுக்கு ஒத்துக்க மாட்டேனுதுக்கா, வேறு ஏதாவது ஹேர் டை சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதுக்காக தான் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல், எந்த விதமான கெமிக்கலும் ஆட் பண்ணலை. இதில் வந்து முக்கியமாக அவரி பொடி ஆட் பண்ணவே இல்லை. ஒரு சிலருக்கு வந்து அவரி பொடி ஒத்துக்க மாட்டேனுது, முகம்லாம் கருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால அவரி பொடி சேர்க்காம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க, எனக்கு ஒத்துக்காது எந்த ஹேர் டைமே அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ஹேர் டையை தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். அது அதுவும் இல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. ஹேர் டை பாருங்கள், நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. அடி பிடிக்காமல் அடியிலலாம் நல்லா கிண்டி விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த கட்டிகளும் இல்லாமல் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு, சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஹேர் டை கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. அடுத்து நாம் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ரொம்ப சூடோட எதையுமே ஆட் பண்ணக்கூடாது. அதனால் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப்பாக பண்ணிக்கலாம். அது என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மருதாணி தாங்க சேர்க்க போகிறோம். ஹென்னா பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம வந்து அவரி பொடி சேர்க்க போகிறதில்ல, வெறும் மருதாணி பொடி மட்டுமே சேர்க்க போகிறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மருதாணி சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு கலர் வந்து நல்லாவே பிடிக்கும். எந்த விதமான நேச்சுரல் ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணாலும் அதில் வந்து மருதாணி சேர்த்திங்கன்னா தான் நல்ல ஒரு கலர் கொடுக்கும். உங்களுக்கு வந்து ஹென்னா பவுடர் வந்து இல்லை கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அரைக்கும் பொழுதே மருதாணி இலைகளை அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம வந்து கொதிக்கெல்லாம் வச்சு இறக்குனதுக்கப்புறம் அந்த மருதாணியை வந்து இதில் ஆட் பண்ணிடுங்க. நம்ம ஆட் பண்ண உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறது கிடையாது. இதை வந்து நம்ம ஓவர் நைட் அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சர் கலர்லாம் மாறி இருக்குது அப்படின்றத பாருங்கள். எவ்வளோ சூப்பரான ஹேர் டை வந்து ரெடி ஆகிருக்கு. நான் வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும்தான் இதை வந்து மூடி வச்சுருந்தேன். நீங்கள் வந்து ஓவர் நைட் கண்டிப்பாக மூடி வச்சுட்டு இதை யூஸ் பண்ணுங்கள். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் இந்த ஹேர் டையை. இந்த ஹேர் டை எந்த விதமான சைட் எஃபெக்ட் நமக்கு வராது. இதை யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டைன்னு சொல்வேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இரும்பு சட்டியிலே இருந்தால் உங்களுக்கு வந்து கலர் வந்து எப்படின்றது தெரியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கும்பொழுது நம்மளுடைய கலர் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியும் நமக்கு. பாருங்கள், ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹேர் டையை நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு தடவை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு நல்லா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமேட்டு மாதத்துக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணாலே ஒரு சூப்பராக இருக்குங்க ஹேரு. இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். என்னுடைய ஹேர் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். நிறைய நரை முடிகள் இருக்குது. எல்லோரும் வெள்ளை முடியில் போட்டு காட்டுங்க போட்டு காட்டுங்க அப்படின்றீங்க. அதனால தான் நான் என்னுடைய வெள்ளை முடியில் தான் போட போகிறேன். இப்போ அப்ளை பண்ண போகிறேன். நான் அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, தலையில் வந்து ஆயில் இல்லாமல் இருக்கணும். நான் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணாமல் என்னுடைய ஹேண்ட்லேயே நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன். கை கருப்பானாலும் பரவாயில்ல, நான் வந்து கையில் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ தான் எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பார்ட்டிஷன் எடுத்து நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அந்த மாதிரி நல்லா முன்னேற்றி பகுதியில் நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. அங்கிட்டலாம் நம்ம என்ன தான் ஹேர் டை போட்டாலும் ஒட்டவே ஒட்டாது. அதனால் நல்லா அந்த பகுதியில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஹேர் டையை நல்லா ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் கூட எந்த பிரச்சனையும் பண்ணாது. தாராளமாக இதை வந்து மூணு மணி நேரம் விட்டாலும் உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம நல்லா ஹீட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம இதை ஹேர்லேயே அப்ளை பண்ணுறோம். அதனால் இது வந்து எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. குளிக்கிறதுக்கு நீங்கள் வந்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு வாஷ் பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் டைம்லாம் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆகி வரும்பொழுது நீங்கள் வந்து ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, you bye. Next video பார்க்கலாம்.